தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் மத்திய செயற்குழு கடந்த மாதம் ஈரோடு மாவட்டத்தில் நடந்தது. அதில் கலந்து கொண்ட 38 மாவட்டங்களின் கருத்தின் அடிப்படையில் இன்று 7/4/2025 38 மாவட்டங்களிலும் மாவட்ட தலைநகரங்களிலே மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாயில் முன்பாக ஏற்கனவே நாங்கள் வடித்தெடுத்த கிட்டத்தட்ட 10 அம்ச கோரிக்கைகளை கோரிக்கை முழக்கமாக இன்று 38 மாவட்டங்களிலும் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் மிக முக்கியமான கோரிக்கை என்னவென்றால், வருவாய்த்துறை அலுவலர்களின் பணிச்சுமையையும் பணி நெருக்கடியையும் பணி சூழலையும் கருத்தில் கொண்டு மேம்படுத்தப்பட்ட ஊதியம் வழங்க வேண்டும் என்பது. அதோடு தமிழக அரசு கருணை அடிப்படையிலான பணி நியமனத்தை 25% 5% குறைத்துள்ளது. அதை உடனடியாக மீளவும் 25% உயர்த்தி கொடுக்க வேண்டும். அதோடு கிட்டத்தட்ட 3 வருடங்களாக அலுவலக உதவியாளர் பணியிடங்களை அனைத்து மாவட்டங்களிலும் ஏராளமான காலி பணியிடங்கள் இருக்கிறது. அதை நிரப்புவதாக ஏற்றுக்கொண்ட எங்களது கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்ட தமிழக அரசு உடனடியாக அலுவலக உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும். வருவாய்த்துறை அலுவலர்கள் பல்வேறு பணி நெருக்கடிகளை சந்தித்து கொண்டு இருக்கிறார்கள். பணிகளை நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் உரிய கால அவகாசத்தை வழங்க வேண்டும் என்ற ஒரு 10 அம்ச கோரிக்கைகளை இன்று கோரிக்கை முழக்கமாக அனைத்து மாவட்டங்களிலும் நாங்கள் ஆர்ப்பாட்டமாக செய்து கொண்டிருக்கிறோம். நன்றி. தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்துடைய மாநில துணைத் தலைவர் மணிகண்டன்.
தொடர்ந்து வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து ஆர்ப்பாட்டமே பண்ண வரீங்க, தொடர்ந்து போராட்டம் பண்ண வரீங்க. இது ஒரு முடிவு இல்லாமல் கண்டினியூ தொடர்ந்து வந்து
இல்லை, நாங்கள் தொடர்ந்து போராட்டம் செய்யலை. எங்களுடைய கோரிக்கைகள் வந்து நிலுவையில் இருக்குது அரசிடம். அரசும் வந்து இதை ஏற்று செய்வதாக உறுதி அளித்திருக்குது. அரசுக்கு தெரிவிக்கும் விதமாக நாங்கள் வந்து மாலை 5:45க்கு தான் நாங்கள் 5:45க்கு மேலே தான் நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்து அரசுக்கு எங்கள் மீது கவனத்தை திருப்புவதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்திருக்கிறோம்.
தேர்தலில் வந்து வாக்குறுதி இன்னும் நிறைவேற்றப்படலை அப்படின்றது.
ஆமாம், அதுக்கு ஜாக்டோ ஜியோ அமைப்பு வந்து ஒரு பேரமைப்பு ஏற்படுத்தி அதில் அனைத்து சங்கங்களும் இணைந்து போராடி கொண்டிருக்கிறது. அதற்கான ஒரு நல்ல முடிவையும் அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு செய்வார் என்ற நம்பிக்கையோடு நாங்களும் போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம்.
எவ்வளோ அரசு அலுவலர்கள்,
பழைய ஓய்வூதியம் தர மாதிரி.
அது அரசு தான் முடிவு எடுக்க வேண்டும். நாங்கள் போராடி கொண்டே தான் இருக்கிறோம்.
அலுவலக உதவியாளர்கள் எவ்வளோ பேர் காலி பணியிடம்?
கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது. அதை நிரப்புவதாக அரசு ஏற்றுக்கொண்டது. அதை உடனடியாக நிரப்பு சொல்லி தான் அந்த போராட்டத்தில் நாங்கள் அதை ஒரு கோரிக்கையாக வச்சுருக்கோம்.